அனைவருக்கும் வணக்கம். சாணக்கியர் என்று அழைக்கப்படும் கௌடில்யர் அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றவர். உலகிற்கு அர்த்த சாஸ்திரம் என்னும் நீதி நூலை அறிவித்தவர். சாணக்கியரின் ராஜநீதிகளும் தர்மங்களும் எல்லா காலத்துக்கும் பொருந்தும் தன்மை உடையவை. அவர் கூறியவற்றிலிருந்து ஒரு ராஜநீதி: மனிதர்கள் வளமான எதிர்காலம் அமைய வேண்டுமானால் சிலருடன் எப்போதும் சண்டையிடக்கூடாது என்று சாணக்கியர் வலியுறுத்துகிறார். அந்த 4 பேருடன் சண்டை போடுவது சொந்த காசிலே சூனியம் வைக்கிற மாதிரியாம். யார் அந்த 4 பேர்? பார்க்கலாம் வாங்க. குடும்ப உறுப்பினர்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஒருபோதும் வாக்குவாதம் செய்யக்கூடாது என்று கூறுகிறார் சாணக்கியர். நீங்கள் கெட்ட நேரங்களை எதிர்கொள்ளும் போது அல்லது ஏதாவது உதவி தேவைப்படும் போது உங்கள் குடும்ப உறுப்பினர்களைத் தவிர வேறு யாரும் உங்களுக்கு உதவ மாட்டார்கள். தனக்கு நெருக்கமானவர்களுடன் சண்டையிட்டுக் கொண்டே ஒருவரால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது என்று சாணக்கியர் கூறுகிறார். இரண்டாவது, முட்டாள்கள். ஒருவர் புத்திசாலித்தனம் இல்லாதவராக இருந்தால் அல்லது அவர் மற்றவரைப் போல முதிர்ச்சியற்றவராக இருந்தால் அத்தகைய நபருடன் ஒருபோதும் சண்டையிட வேண்டாம் என்று சாணக்கியர் கூறுகிறார். அப்படிப்பட்டவருடன் வாக்குவாதம் செய்வது அல்லது சண்டை போடுவது உங்களது நேரத்தை வீணடிக்கும் செயலாகும். ஒரு முட்டாள் யாருடைய பேச்சையும் கேட்காமல் எப்போதும் தன் எண்ணத்தை மட்டுமே சொல்லுவார் அல்லது செய்வார். எனவே அத்தகையவரிடமிருந்து நீங்கள் எப்போதும் விலகியே இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுடன் சண்டை போடுவதை விட அவர்களுக்கு தேவைப்படும் போது உதவுவது நல்லது என்கிறார் சாணக்கியர். மூன்றாவது, நண்பர்கள். ஒருவரது வாழ்வில் அனைத்து இன்பத்திலும் துன்பத்திலும் துணை நிற்பவர் நண்பர்கள் மட்டுமே. உங்களை பற்றிய அனைத்து ரகசியங்களும் அவருக்கு தெரியும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் நண்பருடன் நீங்கள் சண்டையிட்டால் அவர்கள் உங்களுக்கு எதிராக உங்கள் ரகசியங்களை பயன்படுத்த வாய்ப்புள்ளது. எனவே உங்கள் நண்பருடன் சண்டையிடுவதை தவிர்க்க வேண்டும். ஒரு நண்பரை பற்றி நீங்கள் அதிருப்தி அடைந்தாலும் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். உங்கள் நண்பர்களை ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள். ஒரு நண்பரை இழப்பது உங்கள் வாழ்க்கையின் ஒரு உற்ற துணையை இழப்பது போன்றது. நான்காவது நபர் ஆசிரியர். ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் குருவின் பங்கு மிக முக்கியமானது. ஒருவரை அறியாமை என்னும் இருளில் இருந்து அறிவின் பக்கம் அழைத்துச் செல்பவர் குரு ஒருவரே. எப்போதும் சரியான வழிகாட்டுதலை கொடுத்து இலக்கை நோக்கி அழைத்துச் செல்வது குருதான். குரு இல்லாமல் ஒருவர் வாழ்வில் சரியான அறிவை பெறவே முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் குருவிடம் தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்தால் அது உங்கள் எதிர்காலத்தை மோசமாக பாதிக்கும் என்கிறார் சாணக்கியர். சாணக்கியரின் ராஜநீதியை மனதில் கொண்டு நாம் வாழ்வோமாக. நாம் சொந்த காசிலே சூனியம் வைத்துக் கொள்ளாமல் இருப்போம். இந்த காணொலியை ரசித்ததற்கு நன்றி.